கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில்னு பார்த்திங்கன்னா ஆடி மாதம் பிறக்க போகிறது. ஆடி மாதம்னாவே அம்மன் அனுகிரகம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதுலேயுமே இந்த வாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் ரொம்ப முக்கியமான கிரக சஞ்சாரங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன்லேருந்து புதன் வந்து கிளம்பி சிம்மத்துக்கு போகிறார், சூரியன் கிளம்பி கடகத்துக்கு வருகிறார். ஸோ சூரியன் சுக்கிரனுடைய கிரக காம்பினேஷன் தான் ஆக்சுவலாக பயங்கரமாக வேலை செய்கிறது. அதுதான் இந்த வாரத்தோடைய ரொம்ப முக்கியமான பலன்களையும் கனெக்ட் பண்ணும். 14ஆம் தேதியிலிருந்து பார்க்கும் பொழுது சந்திரனுடைய சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தோன்னா கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. தனுசுல 20ஆம் தேதி க்ளோஸ் ஆகும். அந்த முதல் 2 நாட்கள் 14, 15 இந்த 2 நாட்களுமே சந்திரன் கேதுவுடைய இணைவு இருக்கும். ஆனால் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பாதிப்புகள் பெருசாக கொடுக்காது. ஒன்று. ரெண்டாவது, சனி ஆல்ரெடி வக்ரம் பெற்று விட்டார். பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சனி வக்ரம் பெற்று குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதில் சனி வக்கரமடைந்து சந்திரனை தொடுவார், அதுக்கப்புறம் சூரியனை தொடுவார். எப்போனா 15, 16, அதுக்கப்புறம் அந்த 2 நாளுமே சனி வக்கரம் பெற்று சந்திரன் சூரியனை தொடுவார். ஸோ பேசிக்லி சனி சூரியன் காம்பினேஷனுங்கிறது பெரிய சூப்பர் காம்பினேஷன் கிடையாது. சனி சந்திரன் காம்பினேஷனும் பெருசாக சூப்பர்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில பேருக்கு நல்லது பண்ணும். டிபெண்ட்ஸ் அப்பான் ஒரு ஒரு கிரகங்கள் ஒரு ஒரு ராசிக்கு தகுந்த மாதிரி மாறும். அதுக்கப்புறம் 18ஆம் தேதி பார்த்திங்கன்னா சுக்கிரன் புதன் சந்திரன் ராகு அப்படின்னு ஒரு காம்பினேஷன் வரும். அது உங்களுக்கு பெரிய சக்ஸஸ். சூரியன் சுக்கிரன் புதன் 3 கிரக சேர்க்கை 18, 19, இந்த 2 நாட்களும் நடக்கும். அதில் பார்த்திங்கன்னா 5 கிரக சேர்க்கை ஏற்படும். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், ராகு. அற்புதமான பிளானட்டோரியல் பொசிஷன். இதில் பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டுருக்கோம். அதில் ராகுவும் பிரச்சனை. ஸோ பகை கிரகங்கள் கனெக்ட் ஆனாலும் அதில் சூரியன் புதன் சேருவதனால் யோகத்தை கொடுக்கும். ஸோ இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். 12 லக்னங்களுக்குமான பலன்களையும் பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், ஒரு படிப்புக்காக ஆரம்பிக்கணும், ஒரு புதுசாக வீடு கட்டணும், ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கணும், நல்ல வாய்ப்புகள் தேடி வரணும். ஆனால் அது எதுவுமே வராமல் இருக்குன்னா அது நடக்கும். நிறையா பேருக்கு அம்மாவோட சப்போர்ட் பயங்கரமாக இருக்கும். உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட சச்சரவுகள், பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீரும். 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், குரு, கேது, சந்திரன் முதல் 2 நாட்களுக்கு கனெக்ட் ஆகிறது. அதனால் என்னதான் கொஞ்சம் பிரச்சனை குடைச்சல்னு இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறனால ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். இதெல்லாம் இது வரைக்கும் நடக்காமல் இருக்கிறதோ, அதாவது மெயினாக நான் சொல்கிறது 15, 16 அந்த 2 நாட்களில் வேலையில் மிக முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கும். ஏன்னா சனி வக்ரம் பெற்று சந்திரன் சூரியனை தொடும் பொழுது பாஸ் கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள், இடையூறுகள் கொடுத்து நிவர்த்தி பண்ணும். ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய அந்த லாஸ்ட்டு 3 நாட்கள் அற்புதமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன், சுக்கிரன், புதன், அதில் சந்திரன் ராகு சேர்க்கை ஏற்படும் பொழுது 4, 8, 12 ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, திடீர் பணவரவுகளை கொடுக்கறது, பெரிய ஒரு இடத்துக்கு போகிறது, எதிர்பாராத ரகசியமான சந்தோஷம், பணவரவுகள் எல்லாமே சேர்ந்து வருவது, நிறைய பேருக்கு திடீர் பணவரவுகள் கொடுக்கும். அந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் பண்ணும். விரயஸ்தானத்தில் ராகு சந்திரன் தொடர்பு வரும் பொழுது தேவையில்லாத செலவுகளும் வரும், மனக்குழப்பங்களும் கொஞ்சம் அதிகமாக வரும் இந்த வாரத்துடைய இறுதி பகுதிகளில். பட் பொருளாதாரம் நன்னா இருக்கிறது, அதுதான் பெரிய ஒரு பியூட்டி. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 80% பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்கள் டென்ஷன், ப்ரெஷர், கோபம் எல்லாமே ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு பெரிய பணவரவு, தீர்க்கமான சந்தோஷம், கனமான ஒரு வெற்றி, ப்ரமோஷன், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தது அந்த அடுத்த 2 நாட்கள் இருக்குல்ல, அதாவது 16, 17, அந்த 2 நாட்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் பெயர் கொஞ்சம் நல்லா பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள், இடம் பொருள் ஏவல் அறிந்து நடப்பது, வாடகைக்கு விற்க முடியாமல் இருக்கக்கூடிய வீடு விற்பது, நிலம் விற்பது, ப்ரொடக்ஷன்னு மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம், நல்ல இனிமையான பயணம், இது எல்லாமே நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான ஒரு கால டைமிங். ஸோ இந்த ஒரு நிலைமைகளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம்னு பார்த்துருக்கீங்களோ அது எல்லாம் நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான டைமிங். That's it. அதனால் பெருசாக ஒன்றும் சங்கடம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கிறது. ஆனால் லாஸ்ட்டு 2.5-3 நாள் பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ரொம்ப சந்தோஷத்தை பார்ப்பீங்கன்னு சொல்லலாம். அந்த சந்தோஷம் என்பது உங்களால் இது பண்ண முடியாது. நிறைய பேர் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, நிறைய சொந்தக்காரங்க வருவாங்க, நிறையா நண்பர்கள் கூட பிரயாணம் இருக்கும். திடீர்னு பார்த்தா விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடிபெயர்றது, புது வண்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மோரார்லெஸ் தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை தரும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 70, பொருளாதார ஏற்றம் 90. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம், ஒரு மாதிரி ஃபுட்டு சம்மந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் நடக்கும் முதல் 2 நாட்கள். அதே மாதிரி வீட்டுக்கு வந்தால் சந்தோஷம் இருக்காது, கொஞ்சம் சந்தோஷம் கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய பாதிப்புகள் இல்லை. எனக்கு ஒரு பார்வை இருக்கிறதுனால மோசமான விளைவுகள் கொடுக்காது, பயப்பட வேண்டியதில்லை. அம்மாவுடைய உடல்நிலைகளில் ஹெல்த்தில் பாதிப்பு கொடுத்துன்னா அது சரியாக போய்டும். அடுத்த 2 நாட்கள் தலைவலி வேதனைகள், கால் பாதிப்பு, பயணங்களில் சிறுதூர பயணங்கள், தடை, தாமதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். முக்கியமான இன்ஃபர்மேஷன், முக்கியமான விஷயங்கள் கைக்கு வரணும், அது வந்திருக்காது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது 2ஆம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். அது ஃபுல் ஆக்டிவில் 5 கிரக சேர்க்கையாக ஏற்பட போகிறது. 2, 6, 10 பயங்கர ஸ்ட்ராங். 2, 6, 10ன்னு மீனிங் அர்த்த திரிகோணம், ஆளுமை, அதிகாரம், இது எல்லாமே லாஸ்ட்டு 3 நாட்கள் உங்களுக்கு வரும். அப்போ பணம் காசு வர வேண்டியிருந்ததுன்னா வரும், லோன் வர வேண்டியிருந்தால் வரும், பாக்கி வச்ச பணம் ஏதாவது வரணும்னா வரும், வாராக்கடன் அப்படின்னு சொல்லுவோம் அது வரும். குடும்பத்தில் சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் குடும்பம் கேட்கணுங்கிற மாதிரி நிலைமை ஏற்படும். நிறைய பேருக்கு ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டிஸ்பியூட்ஸ்லாம் உட்காந்து சால்வ் பண்ண மாதிரி நிலைமை, விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். ஆனால் லாஸ்ட் ஒரு 2-3 நாள் கொஞ்சம் கஞ்ச பிசனாரித்தனமாக இருப்பீங்க. அண்ட் that is good. ஏன்னா பணம் சேமிக்கக்கூடிய நிலைமைகளில் அது அப்படி இருந்தால் தான் சரி. அதனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது, அற்புதமாக இருப்பீங்க. இன்ஃபேக்ட் லாஸ்ட்டு 3 நாட்கள்லாம் கொஞ்சம் அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான ஆர்வம் வரும். நிறைய பேர் பார்லருக்கெலாம் போவீங்க, நிறைய பேர் ஹேர் சலூனுக்கு போவீங்க, நிறைய பேர் கொஞ்சம் அழகுபடுத்திக்கிறது, நிறைய பேர் லேடிஸ் நிறைய மஞ்சள் யூஸ் பண்ணுங்கிற எண்ணம், இதெல்லாம் வரும்.
ஸோ அற்புதமான டைமிங். இன்ஃபேக்ட் முகம் சம்பந்தப்பட்ட அழகில் ரொம்ப அதிகமான கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கிறது. நல்ல செலவும் நடக்கும். ஸோ சந்தோஷம் அப்படின்னா 100, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு முதல் 2 நாட்கள் ஒரே கலக்கமாக இருக்கும். என்னன்னு தெரியல, அவ்வளோ கோபம், அவ்வளோ ஆக்ரோஷம், எல்லார்கிட்டையும் தப்பு மட்டும் கண்ணுக்கு தெரியும், எல்லாருமே நம்மளை குத்தம் சொல்கிற மாதிரி ஃபீலிங், ஏதோ ஒரு இடத்துல மனசு வந்து உங்களை ஒரு ஆட்டம். அந்த 2 நாளில் விநாயகரை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். முடிஞ்சால் வந்து ஆலமரம் அல்லது அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த மனசில் இருக்கக்கூடிய வேதனைகள், தேவையில்லாத துக்கம், ஒரு டிப்ரெஷன், இது எல்லாமே நிவர்த்தி கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய ஆம்பிஷன் ஒன்று இருக்கும். அந்த ஆம்பிஷன் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். அந்த லாஸ்ட்டு 3 நாட்களில் வெறித்தனம் அப்படின்னு சொல்லுவோம். லக்னம் 5 9னா பேசிக்கலாக தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. அதில் சூரியன், சுக்ரன், புதன், சந்திரன், ராகு சேரும் பொழுது பயங்கரமான வெற்றி, நினச்சதெல்லாம் கைகூடும். நிறையா பிரயாணங்கள், சுகங்கள், சுகபோகங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் கைக்கு வருவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக இருக்குது. அந்த மிடில் 2 நாள் இருக்குல்ல, 17, 18, அந்த 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் நிறைய அவமானப்படுற மாதிரி, டென்ஷன் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி, ஒரு பதட்டம் இருக்கிற மாதிரி, தேவையே இல்லாத சண்டைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வரும். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சந்தோஷங்கிறது 75%, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்கள் பேச்சில் கவனம் தேவை. ஒரு சில விஷயங்களை ரகசியமாக வைத்து கொள்வது நல்லது. பொருள் சேர்க்கை ஏற்படணும், ஆனால் செலவுகள் கண்ட்ரோலில் பண்ணணும். இதெல்லாம் தான் உங்கள் மைண்டில் ஓடும். ரெண்டாவது, 7ஆம் இடத்துல சனி வக்ரம் பெற்றிருக்கு. அந்த சனி வக்ரம் பெற்றது சந்திரன் சூரியனுடைய தொடர்பு வர்றதுனால கண்டிப்பாக பாஸுக்கும் உங்களுக்கும், மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்களுக்கும் உங்களுக்கும் பிரயாணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், கால் முட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் தன்னுடைய வேலையை காப்பாற்றி கொள்ளக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ஆனால் லாஸ்ட் 2 நாட்கள், நான் சொல்கிறது 20ஆம் தேதி 19ஆம் தேதி, அந்த 2 நாட்கள் பார்க்கும் பொழுது தொலைதூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், இடம் மாறுதல், தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்வது, சந்தோஷமான பயணங்கள் செய்வது. நிறைய பேர் திருப்பதியெல்லாம் போயிட்டு வருவீங்க, ஸ்ரீரங்கம் போயிட்டு வருவீங்க, இந்த மாதிரி நிறையா இடங்களுக்கு பிரயாணம் செய்வது. திடீர் பண வரவுகள் ஓரளவுக்கு வரும், நல்ல சேமிப்பு அதிகரிக்கும், வீடு மாற்றலாமான்னு எண்ணம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பேசிக்கலாக என்னென்னா, இந்த சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு லாஸ்ட்டு 3 நாட்களில் ஏதாவது புது வேலை, புது ஜாப் ஏதாவது அப்ளை பண்ணலாம். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். மற்றபடி பெரிய இஷ்யூ இல்லை, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்னா 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்கள் கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர், அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம், கோபம், தெரியாத உள்ள ஒரு கோபம் ஓடிண்டே இருக்கும். உள்ளே வந்து கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வயிறு அப்படி எரிஞ்சுன்னு இருக்கும். ஏதோ ஒன்று சம்மந்தமில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் வந்துட்டு இருக்கும். ஓவர் திங்கிங், எக்ஸைட்மெண்ட், இது எல்லாமே சேர்ந்துக்கும், பதட்டம். அடுத்த 2 நாட்கள் நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா 16, 17, அந்த 2 நாட்களில் உங்கள் பேச்சுனால பிரச்சனை வரும். தேவையில்லாமல் எல்லாரையும் விரோதமாக பார்க்குற மாதிரி வரும். வயிறு உபாதைகள், உடம்பு பாதிப்புகள், ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். லாஸ்ட்டு 3 நாட்கள் is laddu for you. ஏன்னா 11ஆம் இடம்ங்கிறது பேசிக்கலாக லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன், ராகுன்னா ஒரு பெரிய ஒரு டேக், பெரிய ஒரு பணம், ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நிறைய பேருக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, வாழ்க்கை அமையிறது, நல்ல பையன், பிடிச்ச பையன் அமையிறது, பிடிச்ச பொண்ணு அமையிறது, சந்தோஷம், இணக்கம் ஏற்படுறது, ஃபேமிலியில் வந்து பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா அவங்களாம் ஒன்று சேர்றது, சின்ன சின்ன கோல்டு வார்லாம் சரியாகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். ஸோ மோரார்லெஸ் பார்க்கும் பொழுது கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாஸ்ட்டு 3 நாட்கள் அற்புதமாக இருக்குங்கிறது தான் கான்செப்ட். ஸோ சந்தோஷம் அப்படின்னா 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வதையை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி உங்களுக்கு வசமாக வேண்டும்னா முதல் 2 நாட்கள் கப்பு சிப்புன்னு இருக்கணும், வெளியே சொல்லக்கூடாது, ரகசியமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் ரகசியமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் இந்த அடுத்த 2 நாட்கள் 16, 17 ஒரு மாதிரி ஒரு டென்ஷன், ஒரு கலக்கம், ஒரு பயம். அதே மாதிரி வேலைகளில் மாற்றம், முக்கியமான வேலைகள், முக்கியமான தொழிலில் நல்ல மாற்றம். சனி வக்கரம் பெற்று சந்திரன் தொடர்பு, சூரியன் தொடர்பு ஏற்படும் பொழுது சம ஆஃபர் வரும். நீங்கள் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்கிற மாதிரி ஒரு லிஃப்ட் ஒன்று கிடைக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கொஞ்சம் டென்ஷன் அனுபவிக்கிற மாதிரி வரும். பட் அந்த எதிரிகள்லாம் நிறைய பேர் இருக்கிற மாதிரி, பட் டசன்ட் மேட்டர். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்கள் குழந்தைகளே உங்களுக்கு எதிரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்கள் ஃபேமிலியே உங்களுக்கு கொஞ்சம் எதிரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெரிய பாதிப்புகள் இல்லை, தைரியமாக இருக்கலாம். அந்த லாஸ்ட்டு 3 நாட்கள் is amazing. ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்துலேருந்து 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு, சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன் கனெக்ட் ஆகும். Amazing timing. பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. தொழிலில் 100% வெற்றி. பெரிய பெரிய ஆஃபர், பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்கும். தொழிலில் வந்து பெரிய ஜாம்பவானாக மாறுவீங்க. பயங்கர புகழடையக்கூடிய வாய்ப்புகள். நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். பிளான் பண்ணிங்கன்னா போதும், அந்த பிளான் பண்ண காரியங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, பெரிய ஏற்றம். இது இது இப்படி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள் நடக்கும். ஸோ அற்புதமான ஒரு டைமிங். அடாப்டேஷன்னு சொல்லுவோம். ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்படியே அடாப்ட் ஆகிப்பீங்க. அதுதான் உங்களுடைய டேலண்ட். அது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் அது பெருசாக கை கொடுக்க போகிறது. லாஸ்ட்டு 3 நாட்களுக்கு நீங்கள் வெயிட் பண்ணலாம், தப்பே கிடையாது. முதல் 3-4 நாள் ஒரு மாதிரி ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். பெருசாக இருக்காது, தைரியமாக இருக்கலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது 80, பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் 2 நாட்களில் செம்ம சக்ஸஸ் கொடுக்கும். லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல கேது, சந்திரன், செவ்வாய், குருவில் குரு பார்வை. ஒரு ராஜ அதிகாரம், ராஜமாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை உண்டு. பொருள் சேர்க்கை ஏற்படும். நம்பிக்கை உருவாகும். எதிரிலாம் காணாமல் போவாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு ரகசியமான எதிரிகள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் காணாமல் போவாங்க. ஸோ பேசிக்கலி டைம் பீரியட் உங்களுக்கு நன்னா இருக்குன்னு சொல்லலாம், முதல் விஷயம். ரெண்டாவது, விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சந்திரன் வந்து அடுத்த 2 நாட்கள் கனெக்ட் ஆவார். அவர் கனெக்ட் ஆகும்பொழுது சனி வக்கரம் பெற்றிருக்குல்ல, ஸோ அதோட கனெக்டும் இருக்கும், சூரியனோட கனெக்டும் இருக்கும். முதல் 2 நாட்கள் மட்டும், அதாவது நான் சொல்கிறது 16, 17 அவ்வளோதான். அந்த 2 நாட்கள் மட்டும் ஒரு மாதிரி உடம்பு பாதிப்பு, அலைச்சல், அசதி அண்டு உங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
கொஞ்சம் மாத்திரை மெடிசன்லாம் எடுக்கிற மாதிரி வரும். நிறையா ப்ராப்ளம்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய இஷ்யூ இல்லை, நல்லா இருக்கும். அடுத்தப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்தில் சந்திரன் கனெக்ட் ஆகும். 9ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், 5ஆம் இடத்துல ராகு. சரியான ஒரு வெற்றி கொடுக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பாஸ்போர்ட்டு, வீசா, பெரிய படிப்பு, என்ரோல்மெண்ட்டு, என்ன நினைக்கிறீங்களோ, மெரிட் சீட்டு. இந்த வாரம் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டு 3 நாள் சூப்பராக இருக்கும். பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டம். 9ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன்னா பெரிய ஒரு பண வரவு, முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவது, தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது, கோவில் கும்பாபிஷேகம் செய்வது, கோவில்களுக்கு நிறையா சென்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான டைமிங். நேர்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் மிக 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 அதிகமாக இருக்க போகிறது. ஸோ சந்தோஷம்னு பார்த்தோன்னா 75, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்களில் தொழிலில் தடை தாமதங்கள், டென்ஷன், ப்ரெஷரை கொடுக்கும். குரு பார்வை, உங்கள் லக்னாதிபதியோடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய இஷ்யூ கொடுக்காது, பயப்பட வேண்டியதில்லை. அடுத்த 2 நாட்கள் வரவேண்டிய பணம், வரவேண்டிய பாக்கிகள், பெரியவங்க, உங்களுடைய மூத்தவங்க, உங்கள் ஆஃபீஸில் மூத்தவங்க, உங்கள் ஆஃபீஸில் அதிகார தோரணையுடன் இருக்கக்கூடிய நபர்கள், அவங்க கூட கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் கொடுக்கும். என்னதான் சொன்னாலும் பண நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. 11ஆம் இடத்துல சனி வக்கரம்னா ஆல்ரெடி போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை வருவது, திடீர்னு ஒரு சில பேருக்கு பணமும் வரும். யாருக்கெல்லாம் சனி வக்கரமோ அவங்களுக்கெல்லாம் லாபம்தான். அதுக்கப்புறம் 3 நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது 19, 20, 18. அதில் விரயஸ்தானத்தில் சந்திரன் சனி வக்கரம் பெற்று சூரியன் சுக்கிரன் புதன் கனெக்ட் ஆகும்பொழுது நிறைய பிரயாணங்கள் செய்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ராகு சந்திரன் சூரியன் சுக்கிரன் புதன் பஞ்சகிரக சேர்க்கை இருக்கும் பொழுது விரயஸ்தானத்தில் இந்த மாதிரி ஆக்டிவாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் பிரயாணம் செய்வது, உடம்பு பாதிப்புகள், காரபுருஷனுக்கு 8ஆம் வீடு, அசிங்க அவமானம், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் எந்த அளவுக்கு தூரமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு. மறைவு ஸ்தானத்தில் இவ்வளோ கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக ஃபாரின் போய் செட்டில் ஆகிடுவாங்க, வேறு ஊருக்கு போய் செட்டில் ஆகிடுவாங்க. உடம்பு பாதிப்புகள் கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணால் வீட்டில் அகல் விளக்கு, அதில் நெய் தீபம் போடணும். யாருக்குன்னு கேட்டால் முருகப்பெருமானுக்கு படும்படுது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னா 80, பொருளாதார ஏற்றம் பார்க்க முடியாது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சந்திரன், 7ஆம் இடத்துல சுக்கிரன், சூரியன், புதன். இந்த வாரத்தோட இறுதி பகுதி உங்களுக்கு ஜாக்பாட். பெரிய பணம் வரும், பெரிய நம்பிக்கை, பெரிய ஆஃபர், நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும், பெரிய மதிப்பு, நிறைய மனுஷாலை பார்ப்பீங்க. இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நிறைய மனுஷாலை பார்ப்பீங்க. அது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருக்கும். ஒரு பெரிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, உங்கள் பசங்களை பார்க்கறது, இரண்டாம் குழந்தை பிராப்தமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய பேர் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். லாஸ்ட்டு 3 நாட்கள் மட்டும். முதல் 2 நாட்கள் உங்களுக்கு 9ஆம் இடம் கேது சந்திரன் கனெக்ட், குரு பார்வை, கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, பயணங்கள் செய்வது. புதனுடைய வீடாக இருக்கிறதுனால அறிவு புத்திசாலித்தனம் அதிகரிக்கிறது, அப்பாவோட சப்போர்ட் இது வரைக்கும் இல்லாத சப்போர்ட் கிடைக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி உடம்பு, அதாவது மறைவு பகுதிகளில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல சனி வக்ரம் பெற்று சந்திரன் தொடர்பு ஏற்படும். அதுங்க சூரியன் கனெக்ட் ஆகும். ஸோ அப்போ என்னென்னா வரவேண்டிய பணம், வரவேண்டிய நண்பர், விட்டு போயிருக்கக்கூடிய ஒரு சொந்தம், இதெல்லாம் ஒன்று சேர்வீங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சனி சந்திரன் தொடர்புனா ஒரு மந்தத்தன்மையை கொடுக்கும். ஆனால் வேலைகளில் யாரெல்லாம் உணவுத்துறைகளில் ஆடம்பரமான துறைகளில் இருக்கீங்களோ அத்துணை பேருக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ பேசிக்கலி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங். ஸோ சந்தோஷம் அப்படின்னா 75, பொருளாதார ஏற்றம்னா 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மிட்டு டேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 2 நாட்கள் பிட்வீன் 16, 17, அந்த 2 நாள் ஒரு டென்ஷன் இருக்கும், பிரயாணங்களில் தடை இருக்கும், கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். உங்கள் மேலே எதிரி மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் ஏதோ தப்பாக இருக்குங்கிற மாதிரியே பார்ப்பாங்க. ஆனால் இந்த முதல் 2 நாட்கள் கொஞ்சம் வயிறு உபாதைகள், அசிடிட்டி, டென்ஷன் இருந்தாலும் வேலைகளில் மாற்றம் கொடுக்கும். வேலைகளில் புது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பெனிஃபிட்டும் வரும். மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங் உங்களுக்கு. ஆமாம். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது உங்களுடைய லைஃப்பில் ரொம்ப முக்கியமான பேட்டர்ன் எது இருக்கோ அந்த பேட்டர்ன் மாறுற மாதிரி வரும். ஒன்று. ரெண்டாவது, இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் வேலைகளில் பெரிய ஒரு வேலை கிடைக்கும். பெரிய ஒரு நிறுவனத்தில் பணிபுரியிற மாதிரி வரும். பயங்கரமான சக்ஸஸ் கொடுக்கும்.
அதுலேயும் பார்த்திங்கன்னா சடன் சேஞ்ச் தான் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு சடன் சேஞ்ச் தான் ஏற்படும். நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 விஷயத்தை ஒரே மாதிரி பண்ணுற மாதிரி வரும். 2-3 வேலையை ஒரே மாதிரி பண்ணுற மாதிரி வரும். கொஞ்சம் லோடு ஜாஸ்தியாக இருந்தாலும் சேலஞ்ச் இருந்தாலும் நீங்கள் அதில் ஜெயிக்க போகிறீங்க. ஸோ பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவரை வந்து வழிபாடு பண்ணணும். சனி வக்கரம் லக்னத்தில் உங்கள் ராசியில் வீட்டில் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தாயார், அப்பா, பெரியம்மா, சித்தி இவங்களுடைய ஹெல்த்தெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், கவனமாக இருக்கணும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாஸ்ட்டு 3 நாட்கள் சூப்பராக இருக்கும். 9ஆம் இடத்துல சந்திரன் கனெக்ட் வர்றது, லக்னத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், பிரம்மாண்டமான வாய்ப்புகள் தேடி வரும். திடீரென்று பெரிய ஒரு முருகன் கோவிலுக்கு போவீங்க. எதிர்பாராத சந்தோஷங்கள் நிறைய கொடுக்கும். உள்ளுணர்வுகள் பலிக்கும். நல்ல நிறுவனத்தில் பணிபுரிகிற மாதிரி ஆஃபர் வரும். பொருளாதாரத்தில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே பெரிய மேன்மை, பெரிய ஏற்றம் கொடுக்கும் லாஸ்ட்டு 3 நாட்கள். முதல் 2 நாட்கள் வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படின்னா கல்யாணம் ஆகாத நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய யார் உங்களுடைய காம்படிஷனில் இருக்காங்களோ அவங்க மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள் கொடுக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய பார்ட்னராக இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருக்கலாம். அவங்களுடைய விஷயங்களில் சற்று குறைபாடுகள், சற்று தாமதம், சற்று கன்ஃபியூஷன் இதெல்லாம் கொடுக்கும். அடுத்த 2 நாட்கள் நான் சொல்கிறது 16, 17, அந்த 2 நாட்கள் 8ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. 8ஆம் இடத்துல சந்திரன், 12ல் சனி வக்கரம், அதே மாதிரி 4ஆம் இடத்துல சூரியன். ஹெல்த்து, வண்டி வாகனங்கள், செலவு, நம்பி ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நிறையா பேருடைய ஹெல்த்தில் படிக்க படிக்கையாக இருப்பாங்க வீட்டில் பெரியவங்கெல்லாம். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். செருப்பு காணாமல் போகிறது, பணம் காணாமல் போகிறது, அந்த மாதிரி நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி இந்த வாரம் எதுவுமே உங்களை பாதிக்காது. லாஸ்ட்டு 3 நாட்கள் வேறு லெவலில் இருக்குது, தைரியமாக இருங்க. ஸோ சந்தோஷம் அப்படின்னா 80, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.